ஹைப்பர்சோனிக் மிசைல் இது அங்க உலகமெல்லாம் பார்த்து பயப்படுற ஒரு லேட்டஸ்ட் ஆயுதம். தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உலக நாடுகளுக்கு பிடிக்காத ஒரு கசப்பான ஒரு சொல் என்னன்னா அது ஹைப்பர்சோனிக் மிசைல் தாங்க. அந்த அளவுக்கு என்னங்க அப்படி இந்தியாவோட இப்படி பவர்ஃபுல்லா உலக நாடுகளை பயமுறுத்துற அந்த மிசைல் ஹைப்பர்சோனிக் பாம் நம்மகிட்ட இருக்கா? வாங்க பார்க்கலாம். ஒரு மிசைல், அந்த மிசைல் Mach 5 அப்படிம்பாங்க, அல்லது அதற்கு மேலான வேகத்தில் பறந்து போனோம்னா, இப்போ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் பாருங்களேன், இங்கிருந்து மதுரை கோயம்புத்தூர் நம்ம போனோம்னா ஒரு மணி நேரத்துக்கு 130, மேக்ஸிமம் 140 தான் நான் பார்த்துருக்கேன், அவ்வளோதான் போகும் இப்போதைக்கு நம்ம ட்ராக்ல. நீங்கள் ஜப்பான் சைனால போனால் புல்லட் ட்ரெயின் வந்து ஒரு 350 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, அப்போ தான் சேஃபாக போக முடியும். ஃப்ளைட்லாம் பாருங்க, ஒரு 800 முதல் ஒரு 1000 1100 கிலோமீட்டருக்கு வேகத்தில் அந்த ஜெட் விமானங்கள்லாம் பறக்கும், அவ்வளோதான் போகும். ஆனால் புதுசாக கண்டுபிடிச்சிருக்க ஹைப்பர்சோனிக் மிசைல் ஒரு மணி நேரத்திற்குள் 6100 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும், அதாவது Mach 5 ஸ்பீடில் போகும் அது. அதனால தான் அதுக்கு பேருக்கு ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னு பேருது. இப்படிப்பட்ட ஒரு மணிக்கு 6100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றில் போகும்போது ஃப்ரிக்ஷன் அதிகமாக இருக்கும், காற்று தடை, அதில் வேகத்தை அதில் குறைக்கிற மாதிரி தடை இருக்கும். கிழிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு போகும்போது எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஜென்ரேட் ஆகும் இவ்வளோ வேகத்தில் போச்சுன்னா. அப்போ எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஜென்ரேட் ஆனால் அந்த ஹைப்பர்சோனிக் மிசைலே அப்படி உருகிருங்க அந்த வெப்பத்தில். இப்படி உருகாம வெப்பத்தை தாங்கும்படியும் உள்ள வந்து ஒரு கைடிங் சிஸ்டம் இருக்கு. அந்த கைடிங் சிஸ்டம் எப்படின்னா எங்க போய் தாக்கணுமோ அந்த இடத்துல போய் தாக்கணும், எங்கேயா போய் வெடிக்கூடாது இல்லையா? அதை கைட் பண்ண GPS guided system அங்க இருக்கும். அங்க அந்த கைடன்ஸ் சிஸ்டம் ஒழுங்கா வேலை செய்யணும். எந்த இடத்த போய் தாக்கணுமோ அந்த இலக்கை போய் தாக்குற வரைக்கும் வெப்பம் வரக்கூடாது. ஆக அந்த எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஜென்ரேட் ஆனா கூட அதெல்லாம் தாங்கும்படியாக இலக்கை துல்லியமாக இந்த 6100 கிலோமீட்டர் பெர் அவர் அந்த வேகத்தில் சென்று தாக்குற மாதிரி பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு மெட்டீரியல், அதை வச்சு தான் அந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் தயாரிக்க முடியும். அது என்ன டெக்னாலஜி? இப்போ நம்ம எல்லாம் சொல்லுவோம் டங்ஸ்டன் சொல்லுவோம். ஃப்ளைட்டு தயார் பண்ணுறதுக்கு ஒரு லைட்டாக உள்ள ஒரு அலுமினியம் கலந்த ஒரு இது, ஒரு உலோகம் சொல்கிறேன் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்டு மெட்டீரியலில் தான் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் பாம் தயாரிக்க முடியும். அது பெரிய டெக்னாலஜி, பெரிய சீக்ரெட் உலகம் முழுவதும். அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் தான் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எஸ்பைனேஜ் பண்ணிக்கிட்டு அல்லது எப்படியாவது சிஸ்டத்தை ஹேக் பண்ணி அந்த டெக்னாலஜி எடுத்துடலாமா அப்படின்னு எல்லாருமே ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்கு, அது எப்படின்னா மோஸ்ட் டிபேட்டட் டிஃபென்ஸ் டெக்னாலஜி இன்னைக்கு உலகம் முழுவதும். என்னங்க திடீர்னு ஒரு பாம்பு போடுவாங்க, அல்லது ஃபைட்டர் ஜெட்டில் போய் அங்கேருந்து ஒரு பாம்பு போடுவாங்க. அதெல்லாம் ஃபைட்டர் ஜெட்டு போகும்போது என்ன 300-400 கிலோமீட்டர் வேக போகும், கீழே இருந்து அடிச்சிருவாங்க. ரடார் டிடெக்ட் பண்ணுறோம் ஈஸியாக. ரடார் டிடெக்ட் பண்ணோம்னா அது பாதுகாப்பே கிடையாது. எத்தனையோ ஃபைட்டர் ஜெட்டை தாக்கி அழிக்கிறாங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் டிடெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஹை டெக்னாலஜின்னு சொல்லிட்டு தான் உலகம் முழுவதும் என்னங்க டெக்னாலஜின்னு அதிகமாக டிபேட் பண்ணக்கூடிய டிஃபென்ஸ் டெக்னாலஜி இந்த ஹைப்பர் மிசைல் டெக்னாலஜி தாங்க. இது என்னன்னா சவுண்ட் இருக்குல்ல, அதாவது ஒலியை விட 5 மடங்கு வேகத்தில் இது பயணிக்கும் hypersonic missile. Difficult to detect or intercept. இது மேலே போகும்போது எத்தனையோ ரடார், நான் ரொம்ப ஹை எண்ட் ரடார் வச்சிருக்கேன், நான் கண்டுபிடிச்சிருவேன். ஒரு 100 மைலுக்கு அங்கே 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் ஒரு மிசைல் நம்ம நாட்டு நோக்கி வந்தால் கூட எங்கள் ரடார் கண்டுபிடிச்சிரும் அப்படின்லாம் எல்லாரும் மாறுதட்டிட்டு பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட எந்த ரடாரும் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்தோன்னா கண்டுபிடிக்க முடியாது, இன்டர்செப்ட் பண்ணி அடிக்க முடியாது. இங்கிருந்து கீழே இருந்து ஒரு பாம்பு அடித்து அதை அடிக்கிற எடுத்தோம்னா அடுத்த ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்ல அது 100 200 கிலோமீட்டர் தள்ளி போயிடும், அடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரிசிஷன் வெப்பன் தான் ஹைப்பர்சோனிக் மிசைல். இனிமேல் உலகையே இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் தாங்க ஆள போகுது. இப்போ அணுகுண்டுன்னு தயாரிச்சாங்க, எல்லாரும் சொல்றாங்க நியூக்ளியர் வெப்பன் நானும் வச்சிருக்காங்க. நம்ம பக்கத்து நாடு பாகிஸ்தான் கூட நானும் நியூக்ளியர் பேசுங்க, நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாட்ட ஏற்கனவே நியூக்ளியர் வெப்பன் இருக்கு. ஆனா நியூக்ளியர் வெப்பன் வந்து 1945ல ஹிரோஷிமா நாகசாகி ஜப்பான்ல போட்ட பிறகு அதனுடைய அழிவையெல்லாம் பார்த்த பிறகு ஐயோ உயிர் அவ்வளவு பாதிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப வேதனைப்பட்டு அதை போடுறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. ஆனா நியூக்ளியர் வெப்பன் போட்டோம்னா ரொம்ப ஒரு பிரச்சனை தான், ஆபத்து, உயிருக்கு ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு பிறப்பே சரியா வராதுங்க, அப்படி இருக்கும். ஆனா இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ல ஏதாவது ஒரு பாம்பை வச்சு அனுப்பணும்னா அழிவு அதிகமா இருக்குமே தவிர அதுக்கு அடுத்து அது கேஸ்கேட் எஃபெக்ட் மாதிரி அதனுடைய தாக்கம் 20 வருஷம் 30 வருஷம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால ரொம்ப மிரட்டினோம்னா கடைசி கட்டம் தான் அணு ஆயுதத்தை போடுறது, நியூக்ளியர் பாம்பு போடுறது. ஆனால் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் அனுப்பினா ஒரு நாட்டில் ஒரு சிட்டியில் அனுப்பணும்னா 2-3 நாள் அனுப்பணும்னா போதும், பெரிய மிகப்பெரிய ஒரு பிரிசிஷன் தாக்குதல் சக்சஸ்ஃபுல்லாக நடத்த முடியும். அதனால தான் இந்த ஹைப்பர்சோனிக் வெப்பனை பார்த்துட்டு எல்லாருமே பயந்துக்கிட்டு ஐயோ அந்த வார்த்தையே எனக்கு ஆகுதுங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு எல்லாருமே உளர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஹைப்பர்சோனிக் வெப்பன் இருக்க அது உலகத்திலேயே ஆள போகுதுன்னா அப்போ எத்தனை டைப் இருக்குங்க அது அப்படின்னா 2 விதமான டைப் இருக்கு. ஒன்று ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள் அப்படிம்பாங்க, HGV அப்படிம்பாங்க. இது என்னன்னா பை ராக்கெட், கீழ இருந்து ராக்கெட் மூலமா அனுப்புவாங்க. அதுல இருந்து ராக்கெட்ல இருந்து டிட்டாச் ஆகி ஒவ்வொரு வெஹிக்கிளா போகுது இல்லையா, அதே மாதிரி இதுவும் டிட்டாச் ஆகி அப்படி கிளைட் பண்ணிக்கிட்டு அப்படி லேட்டரலா டிராவல் பண்ணும். லோயர் ஆல்டிடியூடில், குறைந்த உயரத்தில், ரடார் கண்டுபிடிக்க முடியாத அளவிலான உயரத்தில் இது கிளைடு பண்ணி லேட்டரலாக போகக்கூடியது. அதுக்கு பேர் ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள் அப்படிங்கிறது. இது ஒரு வகை. இன்னொன்று ஹைப்பர்சோனிக் குரூஸ் மிசைல்ஸ் அப்படிம்பாங்க, HCM அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா, இதுல என்ன பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்னா, இந்த ரெண்டாவது வகையான அந்த ஹைப்பர்சோனிக் குரூஸ் மிசைல்ல ஸ்கிராம் ஜெட் அப்படின்னு ஒரு ப்ரொபல்சன் எரிபொருள் நிரப்புவாங்க. இந்த எரிபொருள் டெக்னாலஜிக்கு வேற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி எரிபொருளை பண்ணக்கூடிய அந்த கிராம் ஜெட் ப்ரொபல்சன் இருக்கு இல்லையா, அதனால இது வேறுபடுகிறது. இது என்னன்னா தூரத்தை வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டர் டிஸ்டன்ஸ்ல போய் சேர்ந்துரும், போய் அடைந்து விடும், ராக்கெட் அனுப்புற மாதிரி அந்த வேகத்தில் போகக்கூடியது. அப்படி ரெண்டு வகையான ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இருக்குங்க. ஏன் இதை பற்றி இவ்வளவு பயம் இப்போ, ஏன் ஒரே பேச்சு, ஏன் இந்த வார்த்தையை கேட்டாலும் சில நாடுகளுக்கு எரிச்சல் வருது அல்லது பயம் வருது அப்படின்னா, பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க, inter continental ballistic missile ICBM அப்படிலாம் சொல்லுவாங்க.
கண்டவிட்டு தாக்கக்கூடிய ஏவுகணை அப்படின்ட்டு. அதெல்லாம் போனோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ப்ரிடிக்டிவ் பாத்தில் தான் போகும். இது எந்த பாதையில் வரும், இத்தனை மணிக்கு இத்தனை நிமிஷத்துக்கு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி அடிக்க முடியும். நம்ம இப்போ வேகமாக வந்துட்டு இருக்குன்னா நம்ம இந்த இடத்துல அடித்தோம்னா அது கரெக்டாக வந்து எதிரில் சேரும் ப்ரிடிக்ட் பண்ணி அதை வேகத்தை ப்ரிடிக்ட் பண்ணி அதை தாக்கி அழிக்க முடியும், இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் ஹைப்பர்சோனிக் மிசைல் என்பது கண்ணில் மண்ணை தூவிட்டு ரொம்ப லோயர் அல்டிடியூட்ல போய் ப்ரெசைஸாக துல்லியமாக எந்த இதை போய் தாக்கணுமோ அதை போய் தாக்குருங்க. அதை தான் இதனுடைய மிக சிறப்பு. அதனால தான் இது முக்கியமாக கருதப்படுகிறது. சரி, எந்தெந்த நாட்டிலாம் இப்போ இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் டெக்னாலஜி இருக்குது, அவங்களாம் யாரெல்லாம் இந்த மாதிரி மிசைல் வச்சிருக்காங்க அப்படின்னா, நம்பர் 1 ரஷ்யாங்க. ரஷ்யா தான் உலகத்திலேயே முதல் முதல் எங்ககிட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டோம், இப்போ மிலிட்ரியில் டிப்ளாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி முதல் முதலில் நாங்கள் தான் டிப்ளாய் பண்ணுறோம் மிலிட்ரியில் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண முதல் நாடு ரஷ்யா தான். அவங்ககிட்ட ரெண்டு விதமான ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்கு. ஒன்று வந்து அவங்கார்டு HGV அப்படின்னு ஒன்று, இன்னொன்று கின்சால் அப்படின்னு. ரெண்டு டிஃபரன்ஸ் என்னன்னா, அந்த அவன்கார்டு HGV அப்படிங்கிறது தரையிலிருந்து ஏவக்கூடியது. இந்த ரெண்டாவது கின்சால் அப்படிங்கிறது ஏர்ல இருந்து, ஈவன் பிளைட்ல இருந்து கூட ஏவலாம், அதை ஏவ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வெஹிக்கிள் ரெண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல் ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க தான் முதன் முதலாக மிலிட்ரி டிப்ளாய்மெண்ட்டுக்கு யூஸ் பண்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணது. சைனா ரெண்டாவது. சைனாட்ட DFZF அப்படின்னு ஒரு கிளைடு வெஹிக்கிள் இருக்கு. சைனா வச்சிருக்கக்கூடிய மிசைல் ஏர்லேருந்து அனுப்ப முடியும், சீல கப்பல்லேருந்து லான்ச் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜியை கொண்ட DFZF அப்படின்னு ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைலை சைனா வச்சிருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி எல்லாம் முடிஞ்சு சேஃப் எல்லாம் இப்போ பார்த்து இப்போ அவங்க மிலிட்ரியில் இண்டக்ட் பண்ணிட்டாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா USA. அவங்ககிட்ட ஏதாவது ஹைப்பர்சோனிக் மிசைல் இருக்கானா? ஒன்றும் இல்லைங்க, ஒன்றுமே கிடையாது. ஆனால் மல்டிபிள் ஹைப்பர்சோனிக் ப்ராஜெக்டில் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ, நமக்கு முந்தி இந்த சீனாவும் ரஷ்யாவும் கண்டுபிடிச்சிட்டாங்களே, நமக்கு இப்படிப்பட்ட வெஹிக்கிள் வேணுமேன்னு சொல்லி அதுக்காக நிறைய பணம் செலவழிச்சு பெரிய பெரிய ரிசர்ச் பண்ணி, அதாவது லாங் ரேஞ்சாக இருக்கணும். 6100 கிலோமீட்டர் தான் நீங்கள் போக சொல்றீங்க ஒரு மணிக்கு, நம்ம 10,000 கிலோமீட்டர் போவோம், 8,000 கிலோமீட்டர் போவோம் அப்படின்னு சொல்லி லாங் ரேஞ்ச், அதை விட அதிகமாக துல்லியமாக தாக்கணும், லாங் ரேஞ்ச் போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க. மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் வந்து அண்டர் அட்வான்ஸ்டு டெஸ்ட், சக்சஸ் ஆகிட்டோம் தயாரிக்கிறதில்ல அப்படின்னு அமெரிக்கா வரலைங்க. அடுத்து பாருங்க இந்தியா. இந்தியாவில் 6100 கிலோமீட்டர் வேகத்தில், அதாவது Mach 5 ஸ்பீடில் போகக்கூடிய அந்த மிசைலை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதை நம்ம வந்து முதல் முதலாக நவம்பர் 2024 சக்சஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி உலகத்துக்கு இங்கே பாருங்க, எங்கிட்டையும் 6100 கிலோமீட்டர் போகக்கூடிய மிசைல் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோமே தவிர அஃபிஷியலாக அதை வந்து இன்னும் நம்ம கேட்டகரைஸ் பண்ணி எஸ்ன்னு சொல்லலை, மற்ற நாடுகள் இன்னும் அங்கீகரிக்கலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் நம்மகிட்ட அந்த வேகத்தில் போகக்கூடியது இருக்குது. இன்னும் ஒரு சில மாதங்களில் அல்லது ஒரு 6 மாதம் ஒரு வருடங்களுள்ள நம்ம இந்த டெக்னாலஜியை நாங்கள் தன்னிறைவு அடைந்து விட்டோம், எக்ஸாக்டாக ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ண போகிறோம். ஆனால் நம்மகிட்ட அந்த வேகத்தில் போகக்கூடிய வெஹிக்கிள், அதாவது மிசைல் வெஹிக்கிள் நம்மகிட்ட இப்போ இருக்குது. 2025 என்னது, ரஷ்யா பண்ணிட்டாங்க, சைனா பண்ணிட்டாங்க, அமெரிக்கா பயங்கரமாக ரிசர்ச் பண்ணிருக்காங்க, இந்தியா கூட சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்மால் குரூப்ஸ் ஆஃப் நேஷன்ஸ் எல்லாமே நம்மளும் ஏதாவது பண்ணணும், இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் டெவலப் பண்ணி விரைவில் சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஜப்பான், ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் இந்த 3 நாடுகளும் இதில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க இன்னும் 6100 கிலோமீட்டர் வேகத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக செல்லக்கூடிய அந்த வேகத்தை அடையலை. அவங்களுடைய ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் டெஸ்டிங்கில் இருக்காங்க. எனி டைம் அவங்க கூட ஒரு இதாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஆக ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 6100 கிலோமீட்டர் போய் எதிரி நாட்டினுடைய இலக்கை லோ அல்டிடியூட்ல போய் யாரும் இன்டர்செப்ட் பண்ண முடியாத அளவுக்கு போய் தாக்கும் அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கிலி அந்த மாதிரி அமைஞ்சு போச்சுங்க. ஆல்ஃபிரட் நோபல் அப்படின்னு நமக்கு தெரியும். இவர் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர், மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், சயின்டிஸ்ட், ஒரு ப்ரொஃபஸர். அவர் நிறைய கண்டுபிடிச்சாரு. அதுல ஒன்று டைனமைட் அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. அந்த டைனமைட் கண்டுபிடிச்ச உடனே நிறைய வெடிமருந்தை யூஸ் பண்ணி மலையை உடைக்கிறதுக்கு, கல்லை உடைக்கிறதுக்கு, பெரிய பெரிய பள்ளம் தோண்டுவதற்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அல்லது வேற எனர்ஜி செக்டார்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சாருன்னா அதை பூரா பாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணி அடுத்த நாட்டில் போட்டு உயிர்களை பழி வாங்குவதற்கு பண்ணிட்டாங்க. இது என்ன இருக்கு, டைனமைட் நான் கண்டுபிடிச்ச நோக்கமே மக்கள் வாழ்வை மேம்படுத்துவதற்காகத்தான், அவரை அழிப்பதற்காக இல்லை. அப்ப நீங்க அழிக்க கூடாதுங்க. சயின்ஸ் வந்து ஒன்லி ஆக்கப்பூர்வமான செயலுக்கு தான் பயன்படணும், அழிவுக்கான ஒரு செயலாக சயின்ஸ் இருக்கக்கூடாது. அதனால இனிமேல் உலகத்தில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக ஏதாவது தலைவர்கள் எல்லாம் ஒர்க் பண்ணாங்க, உலக சமாதானத்தை நிலைநிறுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வேர்ல்டு லெவலில் நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் இண்டக்ட் பண்ணி அந்த மாதிரி பீஸ் பிரைஸ், மற்ற நோபல் பிரைஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணது ஆல்ஃபிரட் நோபல் தான். அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, இந்த மாதிரி சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டை ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்போ தான் மனித குலம் ரொம்ப மேம்படும், ஒரு செழிப்பான ஒரு வாழ்வை நாம் அடைய முடியும். விஞ்ஞானத்தை வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த மிசைலுடைய வேகத்தை ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு உலகத்தினுடைய நாடுகள் பயன்படுத்தினா அது உலகத்தினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்குங்க. அப்படி இல்லை அடுத்தவனை அழிக்கிறதுக்கு மட்டும்தான் இதை நாங்கள் பயன்படுத்த போறோம் செஞ்சோம்னா உலகம் அழியும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.